மே மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி ஏழு பதினைந்து. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, காலைதோறும் தகப்பனே நீர் எங்களை தட்டி எழுப்பி எங்களுக்கு கண் விழிக்க செய்து உம் கருணையால் உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்கள் மேல் வைத்த அளவு கடந்த அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய நாமத்தால் உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்கள் மீது இரக்கம் வைத்து புதிய நாளை காண செய்து அதில் உம்முடைய மாட்சியை நாங்கள் விளங்கும்படியாக செய்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்வதால் நன்றி அப்பா. அப்பா தந்தையே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இரவு முழுவதும் தகப்பனே பல கஷ்டங்களோடும் நல்ல உறக்கம் இல்லாமலும் ஆண்டவரே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நீர் காண செய்து அதை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை பாடுவதற்கு இந்த அதிகாலையிலேயே உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையுமே உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து என்னாலும் ஆண்டவரே எங்களோடு இணைந்து இருப்பதற்கு நன்றி ஆண்டவரே. அப்பா இயேசுவே, உம்மோடு இணைந்திருந்தால் மட்டுமே நாங்கள் கனி தர முடியும் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, நீர் உம் தந்தையோடு இணைந்திருப்பது போல அப்பா நீர் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் உம் தந்தையிடம் பரிந்து பேசுவதற்காக நன்றி இயேசுவே. அப்பா ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் இயேசுவே நீரே எங்களை ஒவ்வொரு துளி இரத்தத்தாலும் நீர் எங்களை கழுவி தகப்பனே உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்கள் மேல் பட்டு தகப்பனே நாங்கள் எங்களுடைய ஆண்டவரே தீய எண்ணங்களிலிருந்தும் ஆண்டவரே தீய பழக்கங்களிலிருந்தும் எங்களை ஆண்டவரை விடுவித்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு மன்னிப்பை அருள் கொடையாக நீர் தருவதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய ஆசீர்வாதமும் அருளும் எங்களிடத்தில் நிரம்பி வழியும்படியாக நீர் செய்வதற்காக நன்றி இயேசுவே. அப்பா ஆண்டவரே, எங்களுடைய ஊற்றுகள் நிறைந்து வழியும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தை அபரிமிதமாக எங்களுக்கு பொழிந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, பல நேரங்களில் தகப்பனே உம்முடைய அருளையும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் உதாத உதாசீனப்படுத்துவதற்காக நன் ஆண்டவரே உம்முடைய மன்னிப்பை கேட்கின்றோம். எங்களை மன்னிப்பாயா ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் இயேசுவே உம்மை போல நாங்கள் பிறருக்கு அன்பு காட்டவும் மற்றவர்களை ஏற்றுக்கொள்வதற்கும் அவர்களுடைய ஆண்டவரே குற்றங்களை ஆண்டவரை நாங்கள் காணாதபடிக்கும் தகப்பனே நீர் எங்களுக்கு அப்படிப்பட்ட மனையை மனநிலையை கொடுத்தருளும் இயேசுவே.
அப்பா, நாங்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் இயேசுவே, நீர் எங்களை மீண்டும் மீண்டும் மன்னித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஆண்டவரே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மீண்டும் எங்களை ஏற்றுக்கொள்கின்றீரே. அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. யார் எங்களுக்கு தீங்கு செய்தாலும் தகப்பனே, அந்த தீமையை ஆண்டவரே நாங்கள் முழுமையாக மறப்பதற்கும் மன்னிப்பதற்கும் அப்பா உம்முடைய இதயத்தை தாரும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் துன்புற்று துன்புறுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே பாரும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தி அருளும் ஆண்டவரே. அவர்களுடைய ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே உம்மை போல ஞானத்திலும் வளர்ந்து தகப்பனே பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மதிப்பு கொடுக்க பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் இயேசுவே. அப்பா, இளைஞர்களை இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எத்தனையோ இளைஞர்கள் தகப்பனை போதைக்கு அடிமையாகி ஆண்டவரே அதிலிருந்து மீள முடியாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமோடு ஆண்டவரை இணைந்திருப்பதற்கு நீரே அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் அப்பா. அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து இயேசுவே என்னாலும் உமோடு உம் சித்தத்தில் அவர்கள் இணையும்படியாக செய்வீராக அப்பா. ஆண்டவரே, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை ஆண்டவரே ஆண்டவரே காணும்படியாக செய்வீராக. தந்தையே, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர்கள் விட்டொழித்து எப்பொழுதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக அப்பா. திருமணத்திற்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தகப்பனே திருமண தடைகளை நீக்கி ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தேடி கொடுத்தருளும் இயேசுவே. அப்படியாக ஆண்டவரே வெளிநாடுகளில் வேலை செய்கின்றவர்களை நீர் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு என்னாலும் தகப்பனே ஆண்டவரே உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் கூடவே இருக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தி அருளும். எங்களுடைய முழு ஆன்மா எல்லாவற்றையும் உமக்கே ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.